Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து முதல்வர் சூப்பரான அதிரடியான அறிவிப்புகள்லாம் வந்து வெளியிட்டிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் அந்த அறிவிப்புகள் எல்லாம் பெண்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியீடுகள் அப்படின்றது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ரூபாய் 1000 ஸ்கீம்லேருந்து தொகை உயர்வது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரே அஃபிஷியலாக நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை உயரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணி டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 15ஆம் தேதியிலேருந்து நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட 17 லட்சம் பேருக்கு புதிதாக வந்து விண்ணப்பிச்சவங்களுக்கு பணம் ரூபாய் 1000 கிரெடிட் ஆயிருந்தது. அதில் நிறைய பேர் அப்ளை பண்ணவங்களுக்கு வரல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் திரும்ப அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற தகவலையும் வந்து முதலமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கார். கோட்டாட்சியர்கிட்ட அப்ளை பண்ணலாம் அப்படின்ற வாய்ப்பு வந்து உருவாக்கி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றதையும் வந்து பார்க்க போகிறோம். மேலும் இந்த தொகை உயர்வது சம்மந்தமாக என்னென்ன அப்டேட்லாம் இப்போ ரீசனாக வந்து கிடைச்சிருக்கு, இந்த ரூபாய் 1000 ஸ்கீமில் யாருக்காவது ஸ்டாப் ஆயிருந்தால் என்ன காரணத்தினால வந்து ஸ்டாப் ஆயிருக்கும், 1 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் வந்ததா இல்லை 1000 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் வந்ததா, புதுசாக வந்து அப்ளை பண்ணிட்டு பணம் வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வெரிஃபிகேஷன் வரல, ஸ்டாலின் சாரோட வாய்ஸ் ஃபோன் கால் வந்து வரல, இது போல் நிறைய ப்ராப்ளம் வந்து இருக்குது. அது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். மேலும் அப்ளை பண்ணும்போது கொடுத்த ஒப்பிகை சீட்டை வச்சு வேறு ஏதாவது ரீ அப்ளை வந்து பண்ண முடியுமா, மேல்முறையீடு பண்ண முடியுமா அப்படின்ற தகவலையும் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். இது மட்டும் இல்லாமல் முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி வெளியீடாக வந்து வெளியிட்டிருக்கார். இந்த 3 புதிய வெளியீடு என்னென்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பணம் வராதவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றதையும் கூடுதலாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடியோவில், அதாவது வந்து 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்க கேள்விக்கான நிறைய பேர் ரிப்பீட்டடாக வந்து கேட்ட ஒரு சில டவுட் கேள்விகளுக்கு எல்லாருமே வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பதிலளிக்க போகிறோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் பாயிண்ட்டாக இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டாக ஒரு சில 2 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்திலேருந்து புதிய விண்ணப்பம் வராது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மட்டும்தான் புதிய விண்ணப்பம் கம்பல்சரியாக வந்து வரும், அது தமிழ்நாடு அரசு அதுக்கான அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு வந்தோம். அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ டிசம்பர் மாதம் முதல் தவணையாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்ளை பண்ண கிட்டத்தட்ட 17 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 கிரெடிட் ஆயின் வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனை தொடர்ந்து நிறைய பேருக்கு வந்து வரலை அப்படின்னு வந்து சொல்லி வந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து வரவங்களுக்கு பணம் உயருமா அப்படின்னு வந்த கேள்வியும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுன்னு வரீங்க. அதுக்கான தகவலும் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறோம். முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தொடங்கப்பட்டிருந்த இரண்டாம் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பணம் வழங்குறதுக்கான விழாவை வந்து தொடங்கி வைக்கும்போது அவரே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார், உரிமை தொகை உயரும் அப்படின்றத தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் மகளிர் உரிமை தொகை உயரும், பெண்களின் உரிமைக்கும் உயரும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக முதல்வரே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விரிவாக்கத்தை தொடங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அதாவது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 தான் வந்து இப்போதைக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருது. அது கண்டிப்பாக வந்து தொகை உயரும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். மேலும் வந்து 17 லட்சம் சகோதரிகளுக்கு இந்த பணம் வந்து இந்த டைம் வந்து போய் சேர்ந்திருக்கு டிசம்பர் மாதம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே 1,13,00,000 பேர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தற்போது மேலும் 17 லட்சம் சகோதரிகளுக்கு, அதாவது 1,30,00,000 பேர்களுக்கு வழங்கக்கூடிய நிலையில் உருவாக்கி இருக்கிறது அப்படின்றத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெளிவாக வந்து இந்த ஸ்கீமை வந்து இரண்டாம் கட்டமாக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஏற்கனவே வந்து 1,13,00,000 பேருக்கு கொடுத்திருந்தாலும் இப்போ கூடுதலாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் திரும்ப அப்ளை பண்ணலாம் அப்படின்ற வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்திருந்தது தமிழ்நாடு அரசு. அதன் மூலியமாக கிட்டத்தட்ட 29லேருந்து 30 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் 17 லட்சம் பேர் வந்து தகுதியானவங்க வந்து கருதப்பட்டு வெரிஃபிகேஷன்லாம் வந்து பண்ணி அவங்களுக்கான தொகையை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து 12ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து செலுத்தியிருக்காங்க. அவங்களுக்கான எஸ்எம்எஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி, அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம், மகளிர்களுக்கு உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள். இன்று முதல் மாதந்தோறும் அனுப்பப்படும் ரூபாய் 1000 என்பது உதவித்தொகை அல்ல, தங்களின் உரிமை தொகை. உங்களில் ஒருவன் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர், TN government அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து கம்பல்சரியாக பணம் வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வந்திருக்கும். ஒரு சிலவங்க எஸ்எம்எஸ் வந்து போய் சேராத காரணத்தினால வராத கூட வந்துருக்கும். ஆனால் 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட், 1000 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் நிறைய பேருக்கு வந்து வந்து வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த கமெண்டை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். I message received today at 3 PM only but still not received ₹1000, so what the is the status அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இதுக்கு மேலே வந்து கிரெடிட் ஆகிருக்கலாம். கண்டிப்பாக 12ஆம் தேதி 15ஆம் தேதி இது போல் எஸ்எம்எஸ் வந்து வந்திருந்தது. ஒரு சிலவங்களுக்கு வந்திருந்தும் பணம் வந்து வரலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பணம் வரதுக்கான கிரெடிட்டட் எஸ்எம்எஸ் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எஸ்எம்எஸ் தான். உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி கிரெடிட்டட் வித் INR அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி 1000 ருபீஸ் வந்து கிரெடிட் ஆயிருக்கும். அதில் முக்கியமாக வந்து நோட் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிபிடி கிரெடிட்டட் கலைஞர் மகளிர் UR அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது டிபிடினா டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர். கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் பேஸ்டு பணம் தான் வந்து அனுப்புவாங்க. ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா வந்து உங்களுக்கு பணம் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. அது எந்த ஸ்கீம்லேருந்து வந்து கிரெடிட் பண்ணுவாங்க அப்படின்றத பார் போட்டு கலைஞர் மகளிர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதே வந்து PM கிசான்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா டிபிடி கிரெடிட்டட் PM Kisan அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது போல் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து உங்களுக்கு பணம் அனுப்பும்போது எஸ்எம்எஸ் கண்டிப்பாக வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து இன்னும் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி வந்திருக்கீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா கூட வந்து தெரியும், எனக்கு SMS ₹1 not coming அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
எனக்கு இன்றைக்கி தான் வந்து எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்றதையும் வந்து ஒரு சிலவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. 1 ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரூபாய் 1000 நம்ம காமிச்சா 1000 ரூபாய் மெசேஜ் வந்து வரும். எனக்கு வரல தம்பி, எஸ்எம்எஸ் கூட வரல அப்படின்றத வந்து ஒரு சிலவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு எந்த எஸ்எம்எஸும் வந்து வரல தம்பி அப்படின்றதையும் வந்து இன்னொருத்தவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எம்எஸ் வரல இதுவரை how can I get அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை வந்து கேட்டுன்னு வராங்க. வெரிஃபிகேஷன் பண்ணாதவங்களுக்கு அமௌண்ட் வராதா அப்படின்றதையும் வந்து கேள்வியில் வந்து கேட்டுன்னு வராங்க. எனக்கு வரல, எனக்கு இன்னும் வரல காசு 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 வரல அப்படின்ற மாதிரி தான் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்ளை பண்ணிவிட்டு 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வந்து வெயிட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுன்னு வரீங்க. இவங்களுக்கான வெரிஃபிகேஷன் என்னென்ன பதில் அப்படின்னா, வெரிஃபிகேஷன் கம்பல்சரியாக உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து வந்திருப்பாங்க. ஒரு சிலவங்களுக்கு வராத கூட வந்துருக்கலாம். அவங்களுக்கு ரூபாய் 1000 வந்து கிரெடிட் ஆயிருக்கும். முக்கியமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். ஆதார் கார்டில் என்னென்ன பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் வந்து 1 செகண்ட் வந்து செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிரைமரியாக நீங்கள் கொடுக்கும்போது கொடுத்த பேங்க் அக்கௌண்ட் இல்லாத நீங்கள் வேறு ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஆதார் வந்து சீடிங் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து முக்கியமாக வந்து நோட் பண்ணிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் பேர் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. 13லேருந்து 14 லட்சம் பேர். அந்த நிராகரிக்கப்பட்டவங்க என்ன காரணம் அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வரும். அந்த எஸ்எம்எஸ் எது போல் வந்து வரும், அதில் வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம், ஸ்டேட்டஸ் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கா இல்லை ஏற்கப்பட்டிருக்கா உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படின்றத தெரிஞ்சிங்கன்னா அது சம்மந்தமாக வந்து வேணும்னா வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அது சம்மந்தமாக வீடியோ போட தயாராக வந்துருக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து 1 rupees credited 11/12 but 1000 வரல அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு 1 ருபீஸ் கிரெடிட்டட் 21/11/2025. ஒரு சிலவங்க 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட்டே 11ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வந்து அது வரைக்கும் வந்து ஏறி இருக்குது அப்படின்ற தகவலும் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு போன மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து 1 ரூபா கிரெடிட் அமௌண்ட் ஏறினாலும் டேரெக்டாக 12ஆம் தேதி 15ஆம் தேதி ரூபாய் 1000 கிரெடிட்டட் அமௌண்ட் ஏறி இருக்குது அப்படின்ற தகவலும் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம கமெண்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ ஆதார் கார்டில் லிங்கான பேங்க் அக்கௌண்ட்டை கொடுக்காம வேறு பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து இப்போ தான் செக் பண்ணி பார்த்தேன், வேறு அக்கௌண்ட்டில் பணம் வந்து ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கிற பணம் வந்து ஏறி இருக்குது அப்படின்றத வந்து அவரே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இது சூப்பரான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை தான் வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் மேக்ஸிமம் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஆதார் கார்டு சீடிங் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை ஆவாத பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து கொடுத்துருப்பீங்க. ஆன பேங்க் அக்கௌண்ட்டாக கொடுத்துருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுக்கலனாலும் இப்போதைக்கு உங்களுடைய ஆதார் கார்டு என்ன பேங்க் அக்கௌண்ட்டில் சீடிங்கில் NPCI லிங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதில் போய் செக் பண்ணி வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் ஏறி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து ஒரு முக்கியமான கமெண்ட், அடுத்த கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த கமெண்ட் தான் இருந்தது, இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். சார் இன்னைக்கு நவம்பர் 1 ₹1 கிரெடிட் ஆகிருக்கு. நேற்று தாலுகா ஆஃபீஸில் கால் பண்ணாங்க, எனக்கு இன்னைக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்களாம், வந்து வாங்கிக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சொன்னாங்க. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, ஏடிஎம் கார்டு பேங்க்கில் தானே கொடுப்பாங்க, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேள்வினா, இவங்களுக்கு 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் வந்து வந்திருக்கு. ஆனால் வந்து தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்து கால் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்க, வந்து தாலுகா ஆஃபீஸில் வந்து வாங்கிங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இவங்க சரியான கேள்வியை திரும்ப வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் தானே, பேங்க்கில் தானே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு கொடுப்பாங்க, போஸ்ட்டில் தானே வரும், ஆனால் வந்து இவங்க தாலுகா ஆஃபீஸில் தராங்களே அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு ஏடிஎம் கார்டு, அதாவது நம்ம வீடியோலாம் வந்து பழைய வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரியும், ஒரு 3 பெண்களோட ஃபோட்டோ வந்து போட்டு ஏடிஎம் கார்டு மாதிரி வந்து முதல்வரே வந்து கையில் வந்து கொடுப்பார். அந்த ஏடிஎம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ்லேயே வந்து தயாரித்து, கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து தயாரித்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தாலும் எந்த ஏடிஎம்ல இருந்தாலும் அந்த 1000 ரூபாய் வந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அந்த ஏடிஎம் கார்டுலேயே வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிங்க. அதே தாலுகா ஆஃபீஸில் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கொஷின் கேட்டாலும் அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணுமோ அதை ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஏடிஎம் கார்டு. முக்கியமாக வந்து உங்களுக்கு ஏடிஎம் கார்டு 1 ரூபாய் கிரெடிட்டட் அமௌண்ட் 1000 ரூபாய் கிரெடிட்டட் அமௌண்ட் வந்திருந்தாவே உங்களுக்கு ரெகுலராக மாதம் ரூபாய் 1000 இதுக்கு மேலே வந்து வரும் அப்படின்றத நீங்களே வந்து நம்பிக்கையாக வந்து இருக்கலாம் அப்படின்றதையும் முக்கியமாக இந்த நேரத்தில் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற நியூஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து முதலமைச்சர் வந்து இந்த விழா அப்போ கொடுக்குற போது ஒரு கார்டு வந்து கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதுதான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட ஏடிஎம் கார்டு. அந்த ஏடிஎம் கார்டு தான் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் வந்து போய் பெற்றுக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணேன். இந்த நியூஸ் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிச்சயம் வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்து விடுபட்டவர்கள் மீண்டும் கோரிக்கை வைத்தால் அவர்களுக்கு நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இதை தான் நீங்கள் முக்கியமாக வந்து நோட் பண்ண வேண்டியது. இப்போ கிட்டத்தட்ட 29 லட்சம் பேர் வந்து புதுசாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. இவங்க எல்லாருமே ஏற்கனவே விடுபட்டவங்க, புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்கினவங்க, புதுசாக வந்து திருமணமானவங்க நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இதுக்கு போல் ரேஷன் கார்டு இதுக்கு மேலே வந்து வாங்க போகிறவங்க, இப்பயும் வந்து அப்ளை பண்ணாத மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் வந்து விடுபட்டிருப்பீங்க, நிறைய பேர் தகுதியான வந்திருப்பீங்க. அவங்க எல்லாம் மீண்டும் வந்து கோட்டாட்சியர்கிட்ட கோரிக்கையை வைத்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இது உறுதியாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் கூட தகுதியானவர்கள் விடுபட்டு இருந்தால் அவர்களுக்கு முறையீடு செய்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத வந்து உறுதி வந்து அளிச்சிருக்கார். அதனால் இதுக்கு மேலே வந்து வருத்தப்பட தேவையில்ல. முதலமைச்சரே டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இதுக்கு மேலே வந்து மேல்முறையீடு செய்கிறவங்களோ இல்லை இதுக்கு மேலே வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணோம், ஏற்கனவே வந்து முகாமில் அப்ளை பண்ணாத வந்து விட்டுட்டேன், உங்களுக்கு மூணாவதாக வந்து ஒரு வாய்ப்பை தர போகிறாங்கன்னா அது எது போல் வாய்ப்பாக வந்து இருக்கும், அதை எப்படி வந்து அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணதுக்கப்புறம் சரியாக எப்படி வந்து பணம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும் அப்படின்றது சம்மந்தம் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி வீடியோ வந்து போட்டுன்னு வரும். அதன் மூலயமா அப்டேட் மூலயமா நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து யாரெல்லாம் இது வரைக்கும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு தவணை கூட வந்து வாங்காத இருக்கீங்களோ அவங்க எல்லாம் நம்ம சேனலை கம்பல்சரியாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. இப்போ கூட ரீசனாக நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் மூலியமாக வந்து வெரிஃபிகேஷன் வந்து வந்திருந்தது. ஜஸ்ட் now ஒரு கால் வந்துருச்சு.
முதல்வர் மிஸ்டர் ஸ்டாலின் சார் வாய்ஸில் கால் வந்துச்சு. அதாவது வந்து மகளிர் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்ற மாதிரி வந்து முதலமைச்சர் பேசுறது போல் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு SMS வந்து வந்திருக்கும். அதையும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ஸ்டாலின் வாய்ஸ் காலில் வந்துச்சு, ரூபாய் 1000 கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்றதையும் வந்து மகிழ்ச்சியாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு கால் வந்துச்சு, ஸ்டாலின் சார் வாய்ஸ் கால் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது ரெக்கார்டிங் வாய்ஸ் கால், அதனால் டேரெக்டாக வந்து உங்களுக்கு பணம் கிரெடிட் ஆனவங்களுக்கு யாரெல்லாம் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணீங்களோ, யாரெல்லாம் முதல் தவணையாக இந்த டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 15ஆம் தேதி வந்ததோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வாய்ஸ் காலு இந்த SMS வந்து வந்திருக்கு. எல்லாருமே அட்டன் பண்ணி ஓகேன்னு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் வாய்ஸ் காசும் வாய்ஸ் எஸ்எம்எஸும் வரல, வாய்ஸ் காலும் வரல, ஒரு ரூபா கிரெடிட்டட் மெசேஜும் வந்து வரல, இன்ன வரைக்கும் 1000 ரூபாய் கிரெடிட்டட் எஸ்எம்எஸும் வந்து வரல. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. வரக்கூடிய வீடியோவில் யாருக்குமே வந்து அப்ளை பண்ணவங்க நிறைய பேருக்கு வந்து வரலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இருந்தாலும் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க டீட்டெயிலான ஒரு வெரிஃபிகேஷன் கமாண்டாக வந்து நமக்கு வந்து நன்றி சொல்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நன்றி, உங்கள் பணி தொடர வேண்டும் சார், நீங்கள் சொல்வதெல்லாம் 1100க்கு ஃபோன் செய்து பல முறை ஃபோன் செய்தேன், அதில் பெண்கள் பதில் சரியாக சொல்ல மாட்டாங்க, ஆண்கள் போனில் பதில் பொறுமையாக சொல்கிறாங்க. இதில் ஒரு நல்லவர் புகார் மனு கொடுக்க சொன்னார், போனில்தான் அவரிடம் பதிவு செய்தேன், அதன் பிறகு மணிகாரிடம் என் பெயர் வந்தது, இப்போது லிஸ்டில் உள்ளது, நன்றி சார் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நான் டீட்டெயிலாக படித்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து புரியாத இருக்கலாம். 1100க்கு நம்ம ஏதாவது வந்து உங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னா 1100க்கு CM ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே போல் வந்து அந்த சப்ஸ்கிரைபர் வந்து கால் பண்ணி வந்து கேட்டிருக்காங்க. அதன் மூலயமா அவங்க வந்து இன்பமும் வந்து பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விஏஓ கிட்ட டேரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் காலம் வந்து வந்திருக்கு. இப்போ ரூபாய் 1000க்கான லிஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் வந்திருக்கு அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஃபுல்லாக ஒரு ஒரு வீடியோவில் நம்ம சொன்னது போல் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் வந்து பணம் வராதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கலாய்வு இதுக்கு மேலே வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிறேன். கலாய்வுக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அது சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து சொல்லுங்கள். தவறாக வந்து எந்த பதிலும் வந்து சொல்லாதீங்க. அவங்க வெரிஃபிகேஷன் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தரவுகள் மூலியமாக வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ செக் பண்ணும்போது உங்களுக்கு முதல் தவணை வந்துட்டால் இரண்டாம் தவணை வராத போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியான தகவல் சரியான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒப்பிகை சீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒப்பிகை சீட்டை வந்து நீங்கள் மறக்காமல் வச்சுருந்தீங்கன்னா மேல்முறையீடு இப்போ பணம் வராதவங்க மேல்முறையீடு செய்ய போகிறீங்க, கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்க போகிறீங்கன்னா இந்த ஒப்பிகை சீட்டை வச்சு என்ன ஸ்டேட்டஸில் வந்து இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அப்ளை பண்ண போகிறவங்க, அதாவது நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது மாதிரி கோட்டாட்சியர்கிட்ட மனு வந்து கொடுக்க போகிறீங்க, அது சம்மந்தமாக வீடியோ வேணுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு SMS வந்து வந்திருக்கும். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் ஒரு அப்ளை வந்து பண்ணிப்பீங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில். அதுக்கு ஒரு SMS வந்து வந்திருக்கும். வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், அப்படி இல்லைனா தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி 333ன்னு வந்து ஸ்மார்ட் கார்டு நம்பர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதை வந்து விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற SMS வந்து வந்திருக்கும். அந்த SMS மறக்காமல் வந்து சேவ் பண்ணி வந்து வச்சுருங்க. நீங்கள் திரும்ப வந்து மேல்முறையீடு செய்யும் போதோ இல்லை ரீ அப்ளை பண்ணும்போதோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவே வந்து ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. மேலும் இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து இருக்குது. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து போட வந்து ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் சூப்பரான இன்ஃபர்மேஷன், புதிய வெளியீடு, முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு எல்லாமே வந்து டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துருக்கோம். இதை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற எஃபர்ட் இவ்வளோ பெரிய எஃபர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேர் மூலயமா அவங்களுக்கும் வந்து இந்த சூப்பரான இன்ஃபர்மேஷனை வந்து போய் சேரும். இவ்வளோ எஃபர்ட் வந்து அவங்களுக்கும் போய் சேரும் அப்படின்றத நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேர் மூலயமா கண்டிப்பாக வந்து போய் சேரும் அப்படின்றத நான் மகிழ்ச்சியுடன் வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது, இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தது, இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் கம்பல்சரி ஆனில் இருக்கும். எந்த கமெண்ட் இருந்தாலும் வந்து பண்ணுங்கள், உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலில் மட்டும்தான் கமெண்ட்டுக்கு வந்து உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் வீடியோவில் வந்து போய் பார்த்துருந்தாவோ தெரியும், பழைய வீடியோவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு யூடியூப் சேனலையும் இந்த அளவுக்கு வீடியோவுக்கு வந்து முக்கியமாக கமெண்ட் பாக்ஸுக்கு கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் கமெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். மேலும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.